வைத்திருக்கிறார் அதான் ரொம்ப முக்கியம் ஃபஸ்ட் பாயிண்ட் தரிசனம் வந்து தரிசனங்கிறத நம்ம என்ன நினச்சிக்கிறோம் ஒன்று தீர்க்க தரிசனத்தை நினச்சிக்கிறோம் ஒரு ப்ராஃபஸி நம்ம எல்லாம் வச்சுருக்கிறோம் அப்படின்னு இல்லைன்னா தரிசனம்னா என்னன்னா எப்பயாவது ஒரு தூதன் வந்து நமக்கு சொல்லி ஒரு விஷன் காட்டி அதான் தரிசனம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இந்த ரெண்டுத்தையும் நாம் தரிசனமாக வைத்திருக்கிறோம் எனக்கு தரிசனம் பார்த்தேன் அப்படின்லாம் நம்ம சொல்கிறாங்க எனக்கு தீர்க்க தரிசனம் உரைச்சாங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறாங்க ஆக்சுவலாக தரிசனம்னா என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒரு விஷன் வச்சுருக்கிறாரு ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு விஷன் பொதுவாக இந்த உலகத்துல கத்தற்படைத்த எல்லாருக்குமே விஷன் இருக்கு யாரையுமே ஆண்டவர் சும்மா இந்த உலகத்துக்கு கொண்டு வரவே இல்லை இருந்துட்டு போட்டோம் இந்தியாவில் மக்கள் தொகை கொஞ்சம் அதிகமா இருக்குது இவங்க இங்க கொஞ்சம் இருக்கட்டும் அப்படின்லாம் ஆண்டவர் கொடுக்கவே இல்லை ஆண்டவர் இந்த பூமிக்குள்ளே கொண்டு வந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷன் இருக்கு அதையும் தாண்டி ஆண்டவர் உங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தி சபைக்குள்ள கொண்டு வந்ததுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது இந்த தரிசனம் இல்லாமல் ஒருத்தருமே கிடையாது வித்தவுட் விஷன் அசரிப்பு கூடாரத்துக்குள் கொண்டு வந்த எல்லா பொருளுக்கும் வேலை இருந்தது ஒரு பொருளுக்கு கூட வேலை இல்லாமல் இல்லை நாங்கள் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காரியங்களை பார்க்கும்பொழுது நீங்கள் பார்த்துருப்பீங்க எது ஒன்றுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும்னு சொல்லுவாங்க எந்த ஒரு பொருளுமே என்ன செய்வாங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் இதை கொஞ்சம் இருக்கட்டும் பின்னாடி யூஸ் ஆகும் அப்படின்பாங்க கொஞ்சம் ஜல்லி வாங்கும் போது ரெண்டு யூனிட் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிங்கம்பாங்க எதுக்குன்னு கேட்டோம்னா அவசரத்துக்கு தேவைப்படும்பாங்க அந்த மாதிரி ஆண்டவர் ஆசாரிப்பு கூடாத செய்ய சொல்லும் போது எதையுமே எக்ஸ்ட்ரா செய்ய சொல்லவே இல்லை ஒன்று கூட எக்ஸ்ட்ரா செய்ய சொல்லல ஏப்பா நீங்க சாம்பல் அல்ற கரண்டி ரெண்டு வச்சுக்கோ ஒரு வேலை அள்ளும்போது உடஞ்சிருச்சுன்னா இன்னொன்னு யூஸ் பண்ணிக்கலாம் இல்ல அல்லது உடன்படிக்கை பற்றி செய்யும் போது ரெண்டா செஞ்சு வச்சுக்கோ ஒன்னு தூக்கிட்டு தூக்கிட்டு போறீங்க ஒரு வேலை ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இன்னொன்னு செஞ்சுக்கலாம் இல்லை ஆண்டவர் சைன்ஸ் சொன்னதெல்லாம் ஒன்றே ஒன்று தான் அந்த ஒண்ணுக்கு அங்கே வேலை இருந்துச்சு அதே மாதிரி தான் உங்களுக்கும் எனக்கும் சபைக்குள்ளே கத்தர்கொண்டு வந்திருக்கிறார் வேறு பிரிச்சு இருக்கிறார் அழைத்து இருக்கிறார் அழைத்த அத்தனை பேருக்கும் தரிசனம் இருக்கிறார் ஈச் அண்ட் எவ்ரிபடி ஹாவ் த காட்ஸ் ஒர்க் ஏதோ ஒன்று தான் இருக்கு இங்க யாருமே சும்மா கிடையாது ஒண்ணு சும்மா உட்கார்ந்து இருக்குன்னு சொன்னா அது கத்தரால் அழைக்கப்பட்டதே கிடையாது நான் சொல்லுவேன் ஏன்னா அப்படி ஆண்டவர் கூப்பிட மாட்டார் சும்மா கூப்பிடவே மாட்டார் கூப்பிட்டு வந்த அத்தனை பேருக்கும் இதுல எங்க பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தரிசனம் இருக்கிறதாங்கிறத தெரிஞ்சுக்காம ஒரு குரூப் உட்காந்து இருக்குது எனக்கு இருக்கு இப்போ ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறோம் பையனை சேர்த்த உடனே ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு அல்லது ஃபஸ்ட் மார்க்குன்னு ஒருத்தனை சேர்ப்பாங்களா ஸ்டேட் ஃபஸ்ட்டுக்காகனு ஒருத்தனை சேர்ப்பாங்களா என்னுடைய ஸ்கூலில் இவன் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு ஒரு பையனை உள்ளே சேர்ப்பாங்களா எல்கேஜியில் அல்லது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் எல்லாருமே நல்லா படிக்கணும்னு தான் சேர்ப்பாங்க அத்தனை பேருமே பாஸ் பண்ணணும் தான் சேர்ப்பாங்க இல்லைங்க இவன்லாம் நைன்ட்டி எடுக்கிறதுக்காக சேர்த்துருக்குறோம் இந்த பசங்களாம் ஆவரேஜாக இருக்கிறதுக்காக சேர்த்துருக்குறோம் நாங்கள் ஒரு பத்து பேரை ஃபெயிலாகிறதுக்குன்னே சேர்த்துருக்குறோன்னு எந்த ஸ்கூல்லேயே சொல்கிறாங்களா கிடையாது அத்தனை பேருக்கு ஒரு விஷயம் இருக்கு அத்தனை பேரும் பாஸ் பண்ணணும் அத்தனை பேருக்கு தேவைப்பட்டால் டிஸ்டிங்ஷன் வாங்கணும் அத்தனை பேர் தேவைப்பட்டால் நல்ல மார்க் எடுத்து ஸ்டேட் ஃபஸ்ட் கூட வரணும் அதே மாதிரி தான் சபைக்குள்ள அத்தனை பேருமே ஒரு தான் கொண்டு வரப்பட்டீர்கள் ஆனால் இங்க என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு விஷனுங்கிறதையே தெரிஞ்சுக்க விடாம பிசாஸ் பண்ணிட்டு இருக்கிறான் எதை வச்சு வேர்ல்லி காரியங்களை வச்சுக்கிட்டு அங்க பிஸியாக்கி அங்கே அங்க பிரச்சனைகளை கொடுத்து அங்க உங்களுடைய போராட்டங்களை கொடுத்து உங்க மைண்ட பிஸியா வச்சுக்கிறான் நீங்க அதையே யோசிச்சுக்கிட்டு மாட்டேங்கிறீங்க உங்களுக்கு கிடைக்கப்பட்ட விஷனையே முதல்ல தெரிஞ்சுக்க மாட்டீங்க என்னத்துக்காக அழைக்கப்பட்டோம் எது என்னுடைய அழைப்பு எதற்காக நான் சபைக்குள்ள இருக்கிறேன் கர்த்தர் இத்தனை கோடி மக்கள்ல என்னையே வேறு விரிச்சாரு எதற்காக என்ன கொண்டு வந்து இப்படி சேர்த்து உட்கார வச்சு ஒரு இடத்துல செய்தி கேட்க வைக்கிறார் நம்மளெல்லாம் எதுக்கு கேட்க வைக்கிறாரு நாங்க உட்கார்ந்து ஒரு இடத்துல கிட்டத்தட்ட பனிரெண்டு வருஷம் செய்தி கேட்டு பன்னெண்டு வருஷம் ஒரு ஊழியக்காரர்கிட்ட உட்காந்து செய்தி கேட்டு அது எப்படி கேட்டிருக்கிறோம் ஒரு ஒரு வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு செய்தி மூணு செய்தி மினிமம் குறைஞ்சது ரெண்டு ஒரு ஞாயிறு ஆராதனை ஒரு பைபிள் ஸ்டடி அதோடு கூட இன்னொரு செய்தி இப்படி ஒரு பன்னெண்டு வருஷம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் ஏன் கேட்குறோம் எது கேட்குறோம் எதுக்கு கொண்டு வரப்பட்டோம் தெரியாது யாரோ ஒருத்தர் என்னைக்கே ஒரு நாள் சூசேஷன் சொன்னாங்க சர்ச்சுக்குள்ள வந்தோம் உட்காந்து கேட்டோம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் ஆனா அன்னைக்கு போடப்பட்ட விதை ஏதோ ஒரு விஷனுக்கு பேஸ்மெண்ட்டாக இருந்துச்சு நான் எதற்காக அழைக்கப்பட்டேனுங்கிறதையே நான் என்ன யோசிக்கிறேன் அழைக்கப்பட்டேன் ஏதோ இந்த பூமியில நான் அப்படி இருக்க அழைக்கப்பட்டேன் வந்தேன் வீடு கட்ட வச்சு படிக்க வச்சு டாக்டர் ஆக்கி இன்ஜினியர் ஆக்கி வெளிநாட்டில் வேலை கொடுத்து கர்த்தரனை ஆசீர்வச்சிருக்காரு இதுதான் கர்த்தர் அழைச்ச அழைப்புனா திருப்பியும் சொல்றேன் அதுக்கு நீங்க சர்ச்சைக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா நம்மளை விட அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட்ட உலகத்தான் இருக்கா இந்த விஷயத்துல ஆனால் தேவனுக்கென்று அழைக்கப்பட்டவனுடைய ஆசீர்வாதமே வேற அதுதான் ஆசிர்வாதம்னா எகிப்தின் அரண்மனையிலிருந்து மோசையை வெளியே கொண்டு வரண்ட அவசியமே இல்லை மீதியான் தேசத்துக்கு எகிப்தின் அரண்மனைக்குள்ள இருந்தே அவனை பயன்படுத்தி இருக்க முடியும் கர்த்தரால எதற்கு எகிப்தின் அரண்மனையிலிருந்து கொண்டு வந்து உன்னை வனாந்தத்துக்கு கொண்டு வராரு எதுக்கு மீதியான் தேசத்துக்கு கொண்டு வராரு உனக்கு ஒரு தரிசனம் இருக்கிறது உனக்கு ஒரு விஷன் மோசை பிறக்கும் போதே அந்த விஷன் இருக்கு அதனாலதான் அத்தனை ஆயிரம் பிள்ளைகள் கொலை செய்யப்பட்ட போது அதுக்கு நடுவில் அந்த பிள்ளை பத்திரமாய் பாதுகாக்கப்பட்டது வேறு பிரிக்கப்பட்டது போய் ஒரு ஆத்துல விடப்படுகிறது அரண்மக்குள்ள பாதுகாக்கப்படுகிறது நாற்பது வருஷம் பொத்தி பொத்தி ஆண்டோர் பாதுகாக்கிறார் எதுக்காக உங்களுக்கு ஒரு தரிசனம் இருக்கு நம்மள என்ன சொல்லி புத்திய மங்க வச்சிட்டாங்கன்னா இந்த அழைப்புங்கிறது எல்லாருக்கும் வரதில்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட தான் மற்றவங்க எல்லாம் விசுவாசியா இருந்து சம்பாரிச்சு சந்தோஷமா இருந்து சாவணும்ட்டாங்க அப்படி இல்லவே இல்ல பைபிள்ல அழைப்பு வசனம் சொல்லுது ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைக்கப்பட்டோம் அப்படித்தானே இருக்குது வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகம் இருக்குது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைக்கப்பட்டோம் அப்போ காலம் ஃபுல்லா சகோதரிகளுக்கும் சொல்றேன் காலம் ஃபுல்லா நீங்க ஒரு ஒரு வேலை பார்த்து அல்லது வீட்டுக்குள்ள சமையல் கட்டுக்குள்ள இருந்து முடிச்சுட்டு போறதுக்காக உங்களை அழைக்கவே இல்லை உங்களுக்குன்னு ஒரு தரிசனம் இருக்கு எல்லா தரிசனமும் இருக்கு இங்க புதிய பொறுத்த வரைக்கும் ஈக்குவல் எல்லாருமே ஈக்குவல் அப்படி ஈக்குவலா இருக்கும் என்ன தரிசனம் உங்களுக்கு வச்சாரு அதாவது நல்லா கவனிச்சு கொள்ளுங்க எல்லாரும் ஒரே வேலையை செய்யணும் ஆண்டவர் சொல்லலை எல்லாருக்கும் எல்லா வேலையும் இருக்கு புரியுதா இங்க வந்து என்ன பிரச்சனை ஆயிப்போகு தரிசனத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் எனக்கு ஒரு விருப்பம் அந்த தரிசனத்தை நான் செய்யணும் அப்படிங்கிற வரும்போது பிரச்சனையா மாறுது ஆண்கள் செய்ய வேண்டியது சில இருக்குது பெண்கள் செய்ய வேண்டியது சில இருக்கிறது ஆண்களுடைய சரீர அமைப்பு ஏற்ற மாதிரி சில ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் பெண்களுடைய சரீர அமைப்பு ஏற்ற மாதிரி கொடுத்திருக்கிறார் அப்போ இந்த சரீர அமைப்புக்கு ஏற்ற மாதிரி உள்ளதான காரியங்கள் இப்போ சரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சில காரியங்களை சில மரம் செய்ய வேண்டியதை அந்த மரம் தான் செய்ய முடியும் மாமரம் செய்ய வேண்டியதை மாமரம் தான் செய்யும் தென்னை மரம் செய்ய வேண்டியதை தென்னை மரம் தான் செய்ய முடியும் மாமரம் நினைக்கக்கூடாது கூடாது தென்னை மரம் மாதிரி நான் உயரமா வளரணும்னு என்னுடைய டிசைன் அப்படி அதே மாதிரி தான் ஆண்களுக்கு ஒரு டிசைன் பெண்களுக்கு ஒரு டிசைன் ஆனால் எல்லாருக்கும் கனி கொடுக்குற அனுபவம் இருக்க வேண்டும் தென்னை மரமா மாமரமோ கனி கொடுக்காவிட்டால் மரம் வேஸ்ட் தானே அதே தான் சொல்றேன் சகோதரிகளுக்கும் தரிசனம் உண்டு பேசிட்டு இருக்கும் போது ஒருத்தர் என்கிட்ட சொன்னாங்க ஒரே ஒரு சின்ன ஒரு சின்னன்னு சொல்லக்கூடாது ஒரு மினிஸ்ட்ரி செய்ய சொல்லும் போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அவங்க சொன்னாங்க எங்க அங்கிள் இந்த வேலை பார்த்து அந்த வேலை பார்த்து பிள்ளையை வளர்த்து படிக்க வச்சு சமையல் வேலையை பார்த்து அதோட சேர்த்து இந்த மினிஸ்ட்ரியும் பண்ணும்போது போது போதும் போது நான் எஸ் கரெக்ட் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அக்செப்டட் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா வேலைகள் உங்களுக்கு இருக்கு ஆனால் இந்த வேலைகளை பார்க்கல உங்கள் தரிசனம் பெருசு ஏன் இந்த வேலையை நீங்கள் செய்ய முடியாத காலம் ஒன்று கூட வரும் ஆனால் உங்கள் தரிசனம் உங்களை விட்டு போகவே போகாது தரிசனம் தான் ஒருத்தனை வாழ வைக்கும் ஒரு ஒரு டார்கெட் இப்ப பாருங்க ஒரு ஒலிம்பிக் போட்டி நடக்குது இப்ப அல்லது ஓட்டப்பந்தயம் இருக்கு ஃபுட்பால் இருக்கு எல்லாருக்கும் அதுல ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்றாங்க அவங்கள அறியாமலே ஒரு டார்கெட் யாரு இந்த போஸ்ட்ல இருந்து ஓடுறவன் ரன்னிங் ஓடுறவன் அத்லட்டிக்கு அந்த ஒரு எண்டு நூறு மீட்டரை ஓடி முடிக்கணும் அங்கே ஒரு போஸ்ட் இருக்கும் அதுதான் அவன் டார்கெட் அதை பேஸ் பண்ணி தான் அதுதான் அவனை ஓட வைக்குது அந்த இடத்த நோக்கி நான் ஓடணும் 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 அதுதான் அவன் விஷன் அதை ஓடி முடிக்கணும் ஃபுட்பாலுக்கு விளையாடுறவன் அவன் அவனை பொறுத்த வரைக்கும் பாருங்க அந்த எதிரி எதிரணியில் இருக்கிற கோல் தாண்டி நான் ஒரு கோல் போட்டணும் அதான் என் விஷன் தரிசனம் அந்த இடத்துல அதான் தரிசனம் அதுதான் ஓட வைக்கும் அந்த பாயிண்டை நீங்கள் கண்டுபிடிக்கணும் அதுக்கு பேர் தான் தரிசனம் பவுல் சொல்றாரு நான் நிச்சயம் இல்லாதவனாய் ஓடேன் ஏதோ சும்மா ஓடுறேன் ஓடிக்கிட்டு இருக்கிறேன் நோ ஈச் அண்ட் எவ்ரிபடி ஹேவ் ஆண்டோர் சொல்லி வச்சிருக்கிறார் யூ மஸ்ட் ஹாவ் தட் டார்கெட் ஆனால் டார்கெட்னா இப்படி போயிடாதீங்க இவ்வளோ ஆத்துமா ரசிக்க பண்ணணும் இவ்வளோ பெரிய சபை கட்டணும் இவ்வளோ பேரை கொண்டோம் அது இல்லை அது இல்லை அது ஆண்டவர் எண்ணிக்கைக்குள்ளே வரல கர்த்தரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு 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 விஷன் இருக்கு அந்த விஷனை நான் ஓடிட்டே இருக்கணும் அதை அதை வச்சுக்கிட்டு தான் நீங்க ஓடவே முடியுன்ற அப்ப விஷனே தெரியலன்னா எப்படி ஓடுவீங்க ஏன் நம்ம பல நேரத்தில் சோர்ந்து போறோம் தெரியுமா நம்முடைய டார்கெட்டா நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது ராங் டார்கெட் என்ன டார்கெட் பசங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கணும் என்ன டார்கெட் சாகரத்துக்குள்ள ஒரு வீடு கட்டிடணும் என்ன டார்கெட் நான் வந்து நல்லபடியாக எந்த வியாதியும் இல்லாத சாகணும் இதுதான் நம்முடைய டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணோம்னா நம்ம சோர்ந்து போயிடுவோம் டயர்ட் ஆகிடுவோம் ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க இப்போ நீங்கள் நல்ல பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைக்கணும்னு நினைக்கிறீங்க அமைக்க முடியல ஏன்னா அது ராங் டார்கெட் நீங்கள் அமைக்காவிட்டாலும் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுக்குறவர் ஒருவர் இருக்கிறார் அவர் செஞ்சு கொடுத்துருவார் ஏன்னா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணது ராங் டார்கெட் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும் ஆனால் அவர்களை கிறிஸ்துக்குள்ளே வளர்ப்பது கிறிஸ்துவிட்ட தான் இருக்குது நம்ம செய்ய வேண்டியதை செய்யணும் அவ்வளோதான் ஆனால் அது அல்ல நம்ம விஷன் இதுக்காக நீங்கள் அழைக்கப்படலை ஒரு வீடு கட்டணும் ஒரு வீடை கட்டி முடிக்கிறதுக்கு போது ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே அறுபது வயசுக்குள்ளே நாற்பது வயசுக்குள்ளே வீடை கட்டி முடிக்கும் போது அதுக்கு ஒரு இஎம்ஐ எல்லாம் கட்டி முடிச்சு போதும் போதும் வந்து உட்காரும் போது அந்த வீட்டு மேல இருக்கிற ஆசையே உங்களுக்கு போயிடும் அப்பாடா முடிச்சாச்சு வீடு உட்கார்ந்தாச்சு ஆனா இஎம்ஐ கட்டி முடிக்கும் போது ஆசையே போயிடும் அதுக்கப்புறம் அந்த வீட்டை இஎம்ஐ வேற கட்டணும் இதை வேற வாங்கி தொலைச்சிட்டோம் இதை கட்டி முடிக்கிறதுக்குள்ள வெறுப்பு வரது கூட வாய்ப்பு இருக்கு ஒரு தரிசனம் ஸ்பிரிச்சுவல் தரிசனம் இருக்குங்களேன் அதுதான் உங்களை ரெஃப்ரெஷ் ஆக்கிக்கிட்டே இருக்கும் அது உங்களை டயர்டே ஆக்காது அந்த தரிசனம் உங்களை என்ன செய்யாது டயர்ட் ஆக்காது அதை நினைக்க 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 இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஓடிட்டே இருக்கும் இன்னும் செய்யணும் இன்னும் செய்யணும் அதுதான் பவுலுக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் இருந்துச்சு அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண அவர் சொல்கிறார் ஏன்னா அவர் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணது வேர்ல்டில் இல்லை அவர் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணது ஹெவனில் எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது அந்த வாசிங்கள அந்த வசனத்தை ஒன்று குருந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசி ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாய் ஓடேன் ஆகாயத்தில் அடிக்கிறவனாய் செல்வ நிச்சயம் இல்லாதவனாய் நான் ஓடேன் ஆகாயத்தில் அடிக்கிறவனாய் அதாவது நான் சும்மா இருக்க மாட்டேன் பா சும்மா வேலை செய்ய மாட்டேன் என்னுடைய என்னுடைய டார்கெட் இது இல்லை நான் இப்பயும் சொல்றேன் இந்த வேர்ல்ட்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா நீங்க திருப்பி ஆகாயத்தில் சிலமம் பண்ணுகிறவர்கள் தான் ஒரு சிலர்லாம் ஏதோ ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க ஒருத்தர் அவர் வீட்டில் நான் சின்ன வயசுல பார்த்துருக்கிறேன் வெறும் கார் போட்டோவா ஒட்டியிருப்பார் வெறும் கார் போட்டோஸ் நமக்கே தெரியாது இந்த மாதிரி கார்லாம் உலகத்தில் இருக்கான்னு இருக்கான்னு தெரியாது ஆனால் அப்படிப்பட்ட காசு என்னென்னமோ வச்சுருப்பார் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு நாலு கார் தான் இல்லையா அவர் அப்படி ஒட்டி வச்சிருப்பார் அவருடைய மைண்ட்ல என்னன்னா எப்படியாவது ஒரு கார் வாங்கணும் அந்த கார் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு அவர் அதை நோக்கியே ஓடுறார் ஓடுறார் ஓடுறாரு எப்போ போனாலும் அந்த காரை பற்றி பேசுவார் அவர்கிட்ட உட்காந்து பேசும்போது அரை மணி நேரம் பேசினீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாவது கார்ஸை பற்றி பேசுவார் அவர் மைண்டில் எது ஒரு ஆக்குபை பண்ணிருச்சுன்னா அந்த கார் வாங்கணும் அந்த காருக்குள்ளே போகணும் அந்த காரை எப்படியோ அச்சீவ் பண்ணிடணும் அது இருக்கிறதுனால இப்போ அவர் வாங்குற கார் மேலேயே அவருக்கு என்ன இல்லை இப்போ அவர்கிட்ட கார் இருக்கு ஆனாலும் சொல்லுவாரு அதை வாங்கிடணும்பா அதுல ஒரு தடவை உட்காந்து போயிடணும்பா அந்த ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டதுனால ராங் விஷன் ஃபிக்ஸ் பண்ணிட்டதுனால இப்ப கிடைக்கக்கூடிய எந்த ஆசீர்வாதத்திலும் அவரால் என்னவா இருக்க முடியல நிம்மதியா இருக்க முடியல இப்பவும் சொல்றேன் அதை ஒரு நாள் வாங்கினாலும் அதுல ஒரு நாள் உட்காந்து ஓட்டின பிறகு அவருக்கு சாட்டிஸ்பாக்சன் முடிஞ்சிடும் அந்த ஆசை முடிஞ்சிடும் ஏன்னு சொன்னா நம்ம ஆத்மா அதுல திருப்தி ஆகவே ஆகாது எனக்கு ஒரு தரிசனம் இருக்கு அந்த தரிசனத்துல நான் ஓடி முடிக்கும் போதுதான் என் ஆத்மா சாட்டிஸ்பை ஆயிடும் ஆண்டவர் எனக்கு விட்டேன் சொன்னார் பாருங்க எல்லாவற்றையும் எல்லாம் முடிந்தது அந்த தரிசனம் பரலோகத்துக்குரியதா இருக்கிறது எனக்கு ஒரு தரிசனம் குறிக்கப்பட்டிருக்கிறது திருப்பியும் சொல்றேன் எல்லாருக்கும் கத்த தரிசனத்தை குறிச்சு வச்சிருக்கிறார் அது முதல்ல கண்டுபிடிங்க ஆண்டோட்ட கேளுங்க என்னை எதுக்கு அழைச்சிங்க திருப்பி சொல்கிறேன் வேர்ல்டில் பெரிய ஆள் ஆகிறது பெரிய விஷயமே கிடையாது எங்கேயோ ஒரு மூளையில் இருந்தவர் நல்லா படித்து கூகுளுக்கு போய் பெரிய ஆள் ஆகிட்டார் எங்கேயோ ஒரு மூளையில் இருந்தவர் நல்லா விளையாடி வேர்ல்டில் பெஸ்ட் ஆள் ஆகிட்டார் ஃபுட்பாலில் மெஸ்ஸி எங்கேயோ மூளையில் இருந்தவர் ஏதோ ஒரு மூலையில் மியூசிக் போட்டுக்கிட்டு இருந்தவர் நீங்கள் வேர்ல்டில் ஆஸ்காரர் வகைங்க பெரிய ஆள் ஆகிட்டார் அது பெரிய விஷயமே கிடையாது உங்கள் டேலண்ட்டை யூஸ் பண்ணி பெரிய ஆள் ஆகிறது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷனை நிறைவேற்றி முடிக்கிறீங்க பார்த்தீங்களா அதுதான் பெரிய விஷயம் அதை கேட்கணும் ஆண்டவர்கிட்ட எந்த வயசுல கேட்டு எப்போ முடிக்கிறீங்கன்றது ஒரு சிலருக்கு தாயின் கருவில் உருவாகும் போதே கத்தர் தெரிஞ்சுக்கிறார் இங்க யாருமே சும்மா ஒரு சிலருக்கு ஆடு மேய்க்கும் போதே கூப்பிட்டு அபிஷேகம் பண்ணிடுறாரு நீ ராஜா அவன் டார்கெட் தெரிஞ்சிருச்சு கர்த்தர் என்ன எதுக்கு பிக்ஸ் பண்ண தெரிஞ்சிருச்சு பேத்து மாதிரி ஆட்களுக்கு கல்யாணமான தான் தெரியுது கல்யாணமான பிறகு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும் தான் என்ன செய்யுது தெரிஞ்சிருது அதே நேரத்தில் யோவான் மாதிரி சின்ன அவர் தான் இருக்கிறதுல இளையவர் அவர் அப்பா கூட இருக்கும் போதே தெரிஞ்சிருச்சு எலிசாவுக்கு மாடு நம்ம டார்கெட் அந்த மாதிரி உங்களுக்கு எந்த வயசுல எப்ப சொல்லுவேன் இள வயதில் நுகத்தடியை சுமப்பது நல்லதுன்னு இருக்குல்ல நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா இள வயதுல கஷ்டத்தை அனுபவிக்கிறது நினைச்சுக்கிறாங்க ஆண்டவர் சொல்றாரு என் நுகத்தடி லகுவா இருக்கிறது அப்படின்னு அது கஷ்டம் இல்லைன்னு அர்த்தம் புரியுதா நிறைய பேர் என்ன சொல்றாங்க இளவயது நுகத்தடியை சுமப்பது நல்லது அப்படிம்பாங்க அப்ப அந்த வேர்லி நுகத்தடியை வேர்லி கஷ்டத்தை சுமப்பது கஷ்டம் நிறைய பேர் சின்ன வயசுல கஷ்டப்பட்டவங்க பெரியாரங்க அந்த பணத்தை கரெக்டா கையாளுவாங்க அவங்களுக்கு பசினா என்ன தெரியும் அதெல்லாம் சொல்றாங்க ஆனால் கர்த்தருடைய நுகத்தடி லகுவாய் இருக்கிறது அதை எப்ப தெரியுமா தெரிஞ்சுக்கணும் இளவயதில் ஆண்டவர்கிட்ட வரும்போதே அந்த விஷன் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த விஷன் நோக்கி ஓடுவோம் தொண்ணூத்தி ரெண்டுல நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தொண்ணூத்தி நாலுல கத்தரை எனக்கு சொல்லிட்டாரு நீ ஊழியத்துக்கு வருவே ஒரு யூத் மீட்டிங்க்கு போகும் போதே கத்தரை ஒப்பு கொடுக்க வச்சு சொல்லிட்டாரு நான் மினிஸ்ட்ரிக்கு வருவேன்னு சொல்லி நான் என்ன பண்ணாலும் என் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் மினிஸ்டிக்கு வருவேன் மினிஸ்ட்ரிக்கு வருவேன் மினிஸ்ட்ரிக்கு வருவேன் ஏன்னா இதான் என்னுடைய தரிசனம் யூகேக்கு போன பிறகு வெளிநாட்டுக்கு போன பிறகும் அந்த தரிசனம் என்னை விட்டு போகவே இல்லை நீ கண்டிப்பாக மினிஸ்டிக்கு வருவேன் கர்த்தர் அங்க பேசி மினிஸ்டி கூட்டிட்டு வந்துட்டாரு அந்த விஷன் இருக்கு பாத்தீங்களா அது உங்களை வேற எங்க போனாலும் போக விடாது போனாலும் இழுத்துக்கிட்டு வந்துடும் யோனாவுக்கு ஒரு தரிசனம் நினைவேக்கு போகணுன்றது நீங்க தர்ஷிஷுக்கு போங்க கூட்டிட்டு வந்துடும் அது எப்படி வேணும் அதுதான் என்னன்னா அந்த விஷனை கேட்டு நீங்களாக வந்துட்டா நல்லது மீன் வாய்க்கு போயிட்டு வந்தீங்கன்னா கஷ்டம் வர வைக்கிறது அதான் சொல்றது எப்படி நம்மளாக வந்துட்டோம்னா நல்லது இல்லைன்னா கரெக்டார் வர வைப்பார் பாருங்க அதை வர வைக்கிற ப்ராசஸ் இருக்குல்ல யோனா சொல்வாரு ஐயோ என் கழுத்தெல்லாம் நெருக்குது நான் சாப்பேன் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு ஆர்டர் சொன்னேன் நேராக போயிருக்கலாம்னா நேரம் இந்த கப்பலை எடுத்ததுக்கு அந்த கப்பலை எடுத்துருக்கலாமா போயிருந்தீங்கன்னா என்ன இப்போ உனக்கு பிரச்சனை இதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக மினிஸ்ட்ரியை முடிச்சு நான் நிறைய பேரை பார்ப்பேன் வர வேண்டிய நேரத்துக்கு வராமல் வீம்பு பண்ணி அந்த தரிசனத்தை பெற்றுக்கொள்ளாம தரிசனத்தை விட்டு ஓடி கடைசியாக வேற வழியே இல்லாமல் தரிசனத்தில் வந்து விழுவாங்க ஆண்டோர் சொன்னாரு இழுத்துக்கிட்டு வந்தாரு நம்ம ஆண்டோர்டர் ஒரு பெரிய கோண்டம் இருக்கு அவர் ராஜா பாருங்க இப்போவே இருக்க ராஜாக்களை நான் நினைச்சது நடக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா அவங்க நினச்சதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க அவர் சர்வ வல்லமை உள்ள ராஜா அவர் நினச்சது மட்டும்தான் நடக்கணும்னு நினைப்பார் வேற எதுவுமே நடக்க விட மாட்டார் ஆனால் அந்த எலியா ஓடின மாதிரி ஓரே பருவத்துக்கு ஓடினிங்கன்னா திருப்பி தமஸ்கூக்குள்ள என்ன பண்ணுவார் அதெல்லாம் அழகாக கொண்டு வருவார் சூப்பராக கொண்டு வருவார் ஆனால் என்ன கொண்டு வரத்துக்குள்ளே நான் பண்ணது தப்பு நான் பண்ணது தப்புன்னு நூறு தடவை சொல்ல வச்சுருவார் சொல்ல வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்துடுவார் அதுக்கு தான் சொல்கிறேன் அந்த தரிசனத்தை சின்ன வயசுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் ரொம்ப எனக்கு ஆண்டவர் உணர்த்தினதை நானும் இப்போ சொல்லிட்டே இருக்கிறேன் நிறைய பேருக்கு உங்கள் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் செலக்ட் பண்ணுறீங்கல்ல ஒரு குரூப் ஒன்று செலக்ட் பண்ணுறீங்கல்ல அப்போவே கருத்துரை கேட்டுருங்க வாலிபர்களுக்கு சொல்கிறேன் கேட்டுருங்க ஏன் தெரியுமா எப்படி நீங்கள் எங்கே ஓடினாலும் உங்களை அங்கே தான் கூட்டு வரப்படுறார் அவர் எதுக்கு கூட்டு வர்றாரோ அந்த படிப்பையே நீங்கள் படிச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸி என் நண்பர் ஒருத்தர் ஊழியத்துக்கு வர வேண்டியவர் என்ன பண்ணார் வேற ஒரு வேலை அவருக்கு பேஷன் அது அவருக்கு அது வந்து பேஷன் எனக்கு அந்த வேலையை செஞ்சு அதில் வர்றதை வச்சு நான் வந்து ஊழியங்களை அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் அப்படின்லாம் ஒரு பேஷன் அவர் மினிஸ்ட்ரிக்கு ஃபுல் டைமுக்கு வர வேண்டியவர் இவர் என்ன பண்ணிட்டாரு போயிட்டார் ஆண்டவர் விட்டுட்டார் சரி நீ போன்ட்டார் அங்கே போய் எல்லாம் பண்ணி ஆஸ் யூஷுவல் அடிதடிப்பட்டு லோத்து பரிவாரத்தோட போய் சிங்கிளாக வெளியே வந்தார்ல பார்த்துருக்கீங்களா அதாவது யாக்கோபு சிங்கிளாக போய் பரிவாரமா வருவார் யோப்பு பரிவாரமாக போய் சிங்கிளாக வருவார் ரெண்டுத்துக்கு அதான் டிஃப்ரென்ஸ் நான் எப்பவும் சொல்வேன் நம்ம சிங்கிளாக போய் பரிவாரமாக வர்றது நல்லது பரிவாரமாக போய் சிங்கிளாக வர்றது அது ரொம்ப கொடுமை இவர் கோலும் கையுமாக போனார் அவர் ரெண்டு பொண்ணோட வெளியே வந்தார் இவர் பரிவாரமாக போய் சிங்கிளாக வந்தார் அப்போது அவரு அவர் அப்படி வந்தபோது நான் ஆண்டவர்கிட்ட ஒரு நாள் நல்ல மனுஷன் உண்மையில் ரொம்ப நல்ல மனுஷன் நல்ல ஹார்ட் அவருக்கு ஏன் ஆண்டவர் அப்படின்னும் போது ஆவியனர் உணர்த்தினார் இவன் அங்கே போகாமல் வந்துட்டானா நான் தடுத்துட்டேன்னா இவனுக்கு கடைசி வரைக்கும் ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும்மா அங்கே இருந்து தான் இன்னும் பண்ணியிருக்கலாம் அதை இன்னும் சாதிச்சிருக்கலாம் இங்கே என்ன சாதித்தாலும் அந்த ஒரு தாட் இருக்குமா இதை விட அங்கே நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஆண்டவர் அதுக்கு தான் என்ன பண்ணுறாரா ரொம்ப பேஷனாக போய் ஆகணும் நான் சா அதில் சாதிச்சு காட்டுவேன்னு சொல்கிற விஷயத்தில் ஆண்டவர் விட்டு பிடிப்பாரு சரி வா அங்கே போய் எல்லாம் முடிஞ்சு ஸோ இது ஒன்றுமே இல்லை எல்லாம் போச்சுன்னு போது இல்லையா சரி வா அப்படின்னு பாரு திருப்பி கூப்பிட்டு வர்றார் ஆனால் என்னென்ன அந்த போயிட்டு வரும்போது எல்லாம் போயிடும் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அதனால தான் நான் எப்போ சொல்வேன் அந்த காலேஜ் அந்த குரூப் செலக்ட் பண்ணும் போதே உங்களுடைய விஷனை கர்த்தரட்ட கேட்டிருந்தோம் ஏன்னா நீங்கள்லாம் தேவ பிள்ளைகள் ஆண்டவருக்காக த அந்த தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க அப்போ நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே எனக்கு என்ன வச்சுருக்குறீங்க எனக்கு என்ன செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஃப்யூச்சருக்கு தேவையோ அதில் என்ன பண்ணிடுவார் படிக்க வச்சுருவாரு படிக்க வச்சு நான் இது ஆரம்பத்தில் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணான்றேன் எதையுமே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க பத்து லட்ச செலவு பண்ணி படிக்கிறத முப்பதாயிரம் ரூபாய் படிக்க வச்சுருப்பார் இங்கே பத்து லட்சம் செலவு பண்ணி எல்லாம் முடிச்சு கடைசியாக அப்படி ஆர்டினேஷன் வாங்குற அன்னைக்கு அண்டர் சொல்லார் எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படியே விட்டு வா அப்படிம்பார் அப்பா மாட்டார் அம்மா மாட்டாங்க இத்தனை லட்சம் செலவு பண்ணி படிக்க வச்சேன் நீ இப்படி போறிய நியாயமாக நீங்கள் தப்பு பண்ணதுக்கு அவர் என்ன பண்ணுவார் அவர் உங்களை இன்ஜினியராகவோ டாக்டராவோ இங்கே அனுப்பல அவர் வேற வேறொரு தரிசனத்துக்காக அனுப்பினார் அந்த தரிசனத்தை நிறைவேற்றுறதுக்கு நடுவில் நீங்க எகிப்துக்கு ஓடுவீங்க நீங்க வந்துட்டு சோதோமுக்கு ஓடுவீங்க அதுக்கு அவர் பொறுப்பு கிடையாது நீங்க அப்பயே கேட்டிருக்கணும் அதை ஆபரக ஆண்டவரை கேட்குறாரு லோத்து பார்க்குறாரு ஆமரகாம் கேட்டபோது கர்த்தர் சொன்னார் இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன் லோத்து பார்க்குறாரு பார்வைக்கு இன்பமாக இருந்துச்சு சோதம் எப்படி இருந்துச்சா எகிப்தை போடவும் தேவனுடைய தோட்டத்தை போடவும் நீர்வளம் மிக்கது நான் போகிறேன் ம் வெயிட் வா வெயிட் நான் ஆண்டவர் நல்லா போய் மொத்தமாக சோவார்லேருந்து மலைக்கு போய் எல்லாம் ஓடி வந்து என்ன லோத்து இல்லை எதுவுமே வேண்டாம் கர்த்தர் போதும் பிரைஸ் தல் லட்டம் அவ்வளோதான் இதை முன்னாடியே கேட்டோம்னா ஒரு பிரச்சனை இருக்காது ஆண்டவர் அழகாக கொண்டு நிறுத்திடுவார் உங்களுடைய தரிசனம் என்ன அது ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும்